يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك.
இப்போ ஒருத்தர் ஒரு பிராணி வாங்கிட்டார் குர்பானி கொடுக்க, அவர் தான் அறுக்கணும். ஆனால் வந்து நல்ல எண்ணத்தில் நம்ம அறுத்து ஏழைகளுக்கு தானே தரப்போகிறோம், இந்த ஆட்டையே அப்படி ஏழைக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு கொடுத்துட்றாரு.
ம் ம்
இப்போ இவர் குர்பானி கொடுத்தவராக ஆவாரா?
இல்லை இல்லை, அதாவது குர்பானி அப்படிங்கிறது அதிலிருந்து இறைச்சியை பயன்படுத்துகிறோம், சாப்பிட்றோம், அதெல்லாம் வேறு விஷயம். அது அல்லாஹ் கொடுத்துருக்கக்கூடிய ஃபதுல். குர்பானி அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே ஃபஸ்ட்டு அறுத்துறணும். ஒரு இறைச்சி, ஒரு ஆடு அறுக்கப்பட்டது, இறைச்சியை சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை அல்லது சாப்பிட முடியலை, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் குர்பானி நிறைவேறுமா நிறைவேறாதா? குர்பானி நிறைவேறும். இல்லை கறி சாப்பிடப்படலையே, அறுக்கப்படுவது தான் குர்பானி.
குர்பானி
அறுத்தால் மட்டுமே குர்பானி. இதெல்லாம் வந்து சில ஓவராக சிந்திக்கிறதுனால வர்றது. மார்க்கம் குர்பானியாக அல்லாவிற்கா ஆடு மாடு அறுத்து கொடுன்னு சொன்னால் அறுத்து தான் கொடுக்கணும்.
கொடுத்து
நான் ஆடா சதக்கா பண்ணுறேன், ஆடா கொடுத்துட்றேன் வைக்கிறேன், அதுக்கெல்லாம் ஆடா கொடுத்தா கூடுமான்னு கேட்டால் கூடும். எது கூடும்?
சதக்கா கொடுத்து
ஆடு கொடுத்தது கூடும். இவர் ஒரு ஆடை அன்பளிப்பாக கொடுத்துருக்கிறாரு, ஒரு மாடை சதக்கா பண்ணியிருக்கிறாரு, அல்லாஹ் அதுக்கு சவாபை தருவான். ஒரு ஏழை மக்கள் வசிக்கிற பகுதி, நான் ஒரு மாடை வாங்கிட்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்து நீங்கள்லாம் சாப்பிடுங்கன்னு சொன்னேன், சவாபு கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும். சவாபு கிடைக்கும் என்பது வேறு. குர்பானி நிறைவேறுமான்னு கேட்டால் குர்பானி நிறைவேறாது.
நிறைவேறாது.
குர்பானியுடைய நிய்யத்தில் இவர் அறுத்தால் மட்டுமே குர்பானி நிறைவேறும்.
ஒருத்தர் ஆடே வாங்கலை, அவர் வந்து அவருக்கு கடமை இருக்குது. ஆனால் அவர் என்ன செய்ய நினைக்கிறாருன்னா, நான் குர்பானி எல்லாரும் கொடுக்குறாங்க, எல்லாரும் செய்கிறாங்க, ஒரு ஏழை குமர் கல்யாணம் நடக்குது, இந்த அவங்களுக்கு ஒரு தேவை ஏற்படுது, இந்த கறியை வந்து அவங்க பயன்படுத்தினா கல்யாணத்துக்கு அவங்க தேவைகளுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் குர்பானிக்கு பதிலாக என்னுடைய இந்த குர்பானியினுடைய இந்த செலவை நான் வந்து இப்படி நான் ச பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். இப்படி நான் செலவு செய்கிறேன்னு சொல்கிறார். இப்போ இவருக்கான சட்டம்
இது இதுவும் ஏறக்குறைய முந்தின கேள்வியுடைய தொடர்ச்சியாகத்தான் பார்க்கணும். அதாவது இவர் சதக்கா பண்ணுறாரு, ஹெல்ப் பண்ணுறாரு, அதெல்லாம் வேறு விஷயம், அதெல்லாம் கூடும் அல்ஹம்துலில்லாஹ், அது வேறு. ஆனால் நான் குர்பானிக்கு பகரமாக அந்த காசை நான் சதக்கா பண்ணுறேன். சதக்கா பண்ணாலும் முதல் சொன்ன மாதிரி தான், இவர் சதக்கா பண்ணியதற்கு சவாபு கிடைக்கும், இவருடைய குர்பானி நிறைவேறிச்சான்னு கேட்டால் குர்பானி நிறைவேறாது. இது அல்லாஹ் வந்து காசை கொடுக்குற தனி ரூட் இருக்குது. குர்பானி கொடுங்கன்னு அல்லாஹ் சொன்னால் ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர், குர்பானி கொடுன்னா குர்பானி கொடுக்கணும். நான் காசை கொடுத்துட்றேன், உன்னிட்ட யார் காசு கேட்டது?
நல்லாவே சொல்லலை,
கேட்கவே இல்லையே. அப்போ இவருடைய கடமை என்ன செய்யாது? ஒருபோதும் நிறைவேறாது.
நிறைவேறாது.
இது இன்னும் சொல்ல போனால் இது மாதிரியாக சிந்திப்பதே தவறு.
ஒமா கான லி முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் அன் யகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு விஷயத்தில் முடிவு செய்து விட்டால் இன்னொரு கருத்தை சொல்கின்ற அதிகாரம் இந்த உலகத்தில் எவருக்குமே கிடையாது. யாராக இருந்தாலும் சரி. யா என்ன உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? அல்லாஹ் அருண் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய ரசூல் அருண் சொல்கிறாங்க, அருணா அறுக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்,
இது என்ன ஆகும்னு கேட்டால் இந்த சிந்தனை சில விஷயங்கள் நல்லதை போன்று தெரியும், இது ஒரு மிகப்பெரிய பெரிய தவறில் கொண்டு வந்து விட்டுரும். காலப்போக்கில் என்ன ஆகும்னு கேட்டால் குர்ம கா சதக்காவும் பண்ண மாட்டான், குர்பானியும் கொடுக்க மாட்டான். இதுதான் நடக்கும்.
மாறி போயிடும்.
கொஞ்ச நாளைக்கு என்ன சொன்னாங்க, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு நான் வந்து அதை கொடுக்குறேன்பாங்க. பதினஞ்சாயிரரூவா ஒரு ஏழைக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், காசை கொடுக்குறேன்னு சொல்லி குர்பானி கொடுக்காம இருப்பான். அடுத்த வருஷம் என்ன பண்ணுவான், பதினஞ்சாயிரம் ஏன் கொடுக்கணும், ஒரு ஷேருக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா தானே, நான் ஷேரை கொடுக்குறேன் மூவாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி மாப்பிள்ளை கீழே இறங்கி வருவார். அதுக்கு அடுத்த வருஷம் என்ன பண்ணுவார், நிறைய பேர் கொடுக்குறாங்களே அப்படின்னு. அப்போ ஒரு அமல் விடுபடுவதற்கு காரணமாகும். அதான் மார்க்கம் ரொம்ப தூரம் சொல்லு.
காரணமாயிடும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு ஏழை பெண்ணுடைய திருமணத்தில் அல்லது ஏதோ ஒன்று ஹெல்ப் பண்ணுற இடத்துல கறியாக கொடு, கறியாக கொடுக்க வேணான்னு யாரும் சொல்லலை. இப்போது ஒரு ஏழை பெண்ணுடைய திருமணம், ஏழை எதுன்னு வச்சுக்கோங்களேன், யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறோம், அது ஏழை பெண்ணுடைய திருமணம் தான் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா திருமணம் திருமணம் சொன்னால் திருமணத்தில் கறி சாப்பிட்றது கட்டாயங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்துடும். அப்படின்னு இல்லை. ஒரு ஏழை மக்கள் வசிக்கிறாங்க, அவங்களுக்கு இறைச்சி தேவை இருக்குது, நான் இறைச்சியை கொடுக்க விரும்புகிறேன், நான் ஆடாக கொடுத்துட்டா என்ன? இல்லை, நீங்கள் குர்பானுடைய நிய்யத்தில் அருங்க. அக்கீக்காவாக இருந்தால் அக்கீக்காவுடைய நிய்யத்தில் அருங்க. அறுத்து அந்த ஆடை, அறுக்கப்பட்ட ஆடை அப்படியே கூட கொடுங்க இறைச்சியா. இதை மார்க்கம் தடை செய்யலை.
தடை செய்யலை, அறுக்கணுங்கிறது தான் முக்கியம்.
அறுக்கணுங்கிறது முக்கியம். அப்போ தான் குர்பானி ஆகும், அப்போ தான் அக்கீக்காவாகும். இந்த கொஸ்டின் நிறைய பேர் கேட்பாங்க. அக்கீக்காவில் கூட எனக்கு நான் என் பிள்ளை இருக்குது, அதுக்கு ரெண்டு ஆடு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், என் மகனுக்கு குழந்தை பிறந்திருக்கு, இப்போ அதுக்கு பகரமாக என் சிஸ்டர் ஏதோ ஒன்று உறவுகளில் தேவை இருக்குது, நான் இந்த ஆடை வந்து அந்த ஆட்டுக்குரிய காசு கொடுத்துடலாமா? கொடுக்க முடியாது. ஆட்டுக்குரிய காசை கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
ஆனால் அப்போ நான் ஹெல்ப் பண்ண நினைக்கிறேன், வழி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ரெண்டு ஆடு வாங்கு, ரெண்டு ஆடு அக்கீக்காவுடைய நிய்யத்தில் அருங்க, அந்த இறைச்சியை ஃபுல்லாக அவங்களுக்கு கொடுங்க.
அறுத்துட்டு
அன்னைக்கு அவங்களுக்கு தேவை இருக்குது, அன்னைக்கு காலையில் ஆறு கொண்டு போய் கொடு, அந்த முந்தின நைட்டு ஆறு அதை பாதுகாத்து அவங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க. மார்க்கம் அதை வேணான்னு சொல்லலை, உதவி செய்கிறத மார்க்கம் வேணான்னு சொல்லலை. ஆனால் நான் அந்த குர்பானிக்கு பகரமாக காசை கொடுத்துட்றேன், அக்கீக்காவுக்கு பகரமாக நான் காசை கொடுத்துட்றேன், என்னுடைய அக்கீக்கா நிறைவேறியதாக கணக்கில் வருமா, என் குர்பானி நிறைவேறியதாக வருமான்னு கேட்டால் ஒருபோதும் வராது.
வராது. இப்போ இந்த அறுக்கிறது அப்படிங்கிற விஷயத்துல யார் குர்பானி கொடுக்குறாரோ அவர் அவர் அறுக்கணுமா, இல்லை அவருக்கு பதிலாக யார் வேணாலும் அறுக்கலாமா?
அதாவது அதான் அல்லாஹ்வுடைய திருநாமம் சொல்லி அறுப்பது குர்பானி பிராணிக்கோ அல்லது மற்றவைகளுக்கோ பொதுவாக அது கடமை. அறுப்பதற்கான ஒரு ஒழுங்குமுறைகள் இருக்குல்ல, அந்த முறைகள் பேணப்படக்கூடிய மற்றதில் பேணப்படக்கூடிய அனைத்தும் இங்கும் பேணப்படும், பேணப்பட வேண்டும்.
ஒழுங்குமுறைகள்
எக்ஸ்ட்ரா உள்ளது என்ன அப்படின்னு கேட்டால், குர்பானி கொடுப்பவரே அறுப்பது சிறந்தது. குர்பானி கொடுப்பவரே அறுப்பது சிறந்தது, அது சிறந்த முறை.
அறுத்த சிறந்தது, சிறந்தது.
நம்முடைய குர்பானி, என்னுடைய குர்பானியை நான் அறுக்கிறேன், என் ஆடை நான் அறுக்கிறேன், என்னுடைய மாடை நான் அறுக்கிறேன், அது மிக உயர்ந்த நிலை. நான் அவர் அவரவர் தன் குர்பானியை அறுப்பது. சரி, எனக்கு அறுக்க தெரியாது அல்லது எனக்கு பயமாக இருக்குது, இப்போ இல்லை உன் குர்பானி நீ தான் அறுத்து ஆகணுமான்னு கேட்டால் இல்லை, அவரவர் தன் குர்பானியை அவர் அறுப்பது சிறந்தது. ஆனால் அவரே அறுக்கிறது கட்டாயமானு கேட்டால் கட்டாயம் இல்லை.
கட்டாயம் இல்லை,
இப்போ எனக்கு தெரியலை, எனக்கு ஏதோ ஒரு பயமாக இருக்குது, அல்லது எனக்கு ஒழுங்காக பழக்கம் என்ன நான் யோசிக்கிறேன், நான் சொல்கிறேன் பிரதர் நீங்கள் அதை செஞ்சுருங்க அப்படின்னு நான் சொ நீங்கள் அறுங்கன்னு சொல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் அறுப்பதும் அதை நான் அந்த நேரத்தில் நீங்கள் அறுப்பதை நான் பார்ப்பதும் சிறந்த முறை.
சிறந்த
ஒன்று நானே அறுக்கணும், அல்லது என் குர்பானி ஆடு அறுக்கப்படுவதை, என் குர்பானி மாடு அறுக்கப்படுவதை நான் பார்ப்பது சிறந்தது. சில தான் ஐஷா சொல்லுவாங்கல்ல, உங்களுடைய குர்பானி கொடுக்கப்படுற இடத்துல நீங்கள் இருங்க, ஒஷ் ஹதீஹா, நீங்கள் அறுக்க முடியலைன்னு சொன்னாலும் நீங்கள் என்ன செய்யணும், அந்த இடத்துல இருங்க பாருங்க அப்படிங்கிறாங்க.
இருக்கணும்,
இதுவெல்லாம் சிறந்த முறை. அதனால தான் ஒரு ஆடு கொடுக்கின்ற பொழுது இதெல்லாம் கிடைக்கும். நம்ம வீட்டு மொட்டை மாடியில் கொடுப்போம், நம்ம வீட்டில் ஒரு பகுதியில் கொடுப்போம், நம்ம பார்ப்போம், மனைவி பார்ப்பாங்க, பிள்ளைங்க பார்ப்பாங்க, மாஷா அல்லா ஒரு இனம் புரியாத சந்தோஷம் அதில் உண்டு.
சந்தோஷம் வரும். இந்த கூட்டு குர்பானில் அது வாய்ப்பு இல்லாமல் இருக்கு, கம்மியாக
இல்லை கம்மியாக இருக்கும். கூட்டு குர்பானியை நம்ம அந்த முதல் சொன்னோம்ல, நம்ம ஏழு பேர் சேர்ந்து நம்ம கொடுக்குறோம்னா அப்போவும் நம்ம கூட இருப்போம். அது அது அதுக்கு இருக்கிற சூழல் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அதை இருக்கிறதுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்குமோ அதை உருவாக்கிக்கிறணும், பயன்படுத்திக்கிறணும்.
பயன்படுத்திக்கொள்ளணும். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பிராணி சம்பந்தமாக அதனுடைய சட்டங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அறுக்கக்கூடிய நபர் அவர் தனக்கென்று ஏதாவது பேணுதலாக இருக்கணுமா? இந்த ஒரு குர்பானி கொடுக்குற இந்த நாட்களில் அல்லது நிய்யத்து வச்சிருக்கிறாரு, அவர் பேண வேண்டிய பேணுதல்கள் என்ன இருக்குது, அவர் என்ன செய்யணும்?
ஆ அப்படி கேட்குறீங்க. பொதுவாக அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஏன்னா குர்பானியுடைய முக்கியமான அமல் அப்படிங்கிறதுனால ஹதீஸில் வரும். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க, முஸ்லீம் ஷரீஃபில் பதிவாகும். குர்பானி கொடுக்கின்ற எண்ணமும் உங்களுக்கு இருந்து, மன்கான லஹு திபஹன், குர்பானி கொடுக்கின்ற எண்ணமும் இருந்து, ஓ உஹில்ல ஹிலாலு தில்ஹிஜ்ஜா, தில்ஹிஜ்ஜா மாதத்தின் பிறையும் பிறந்துவிட்டால் நீங்கள் உங்களுடைய நகங்களையோ ரோமங்களையோ களைய வேண்டாம். முகங்கள் அது நகத்தை வெட்டாதீங்க, முடிய வெட்ட. அதுக்கு என்ன கருத்து? அதுக்கு முன்னாலேயே நீங்கள் முடிச்சுக்கங்க. பிறை ஒன்று பிறப்பதற்கு முன்பாக அவைகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். பிறை பிறந்ததிலிருந்து அந்த அமலை நிறைவேற்றி முடிக்கின்ற வரை இவைகளை நீங்கள் செய்ய வேண்டாம், தவிர்த்து கொள்ளுங்கள். இது ஒழுங்குமுறையே தவிர கட்டாயம்ங்கிறது இல்லை.
கட்டாயம் இல்லை.
எதுக்கு இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்னு கேட்டால், அப்போ ஒருத்தர் குர்பானி கொடுக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தார், நம்மள்ட்ட வசதி இல்லை, நான் குர்பானி கொடுக்கறதுக்கு சூழல் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் பெருநாளைக்கு முந்தின நாள் அல்லாஹ் அவருக்கு ஒரு பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டான், வந்துருச்சு ஒரு அமௌண்ட்டு. யாரோ ஒருத்தர் வாங்கி என்னைக்கு தருவாருன்னா கிடைக்கவே இல்லை, அன்னைக்கு கொண்டு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஒரு கையில் காசு வந்துருச்சு. இப்போ ஒரு குர்பானி கடமை ஆயிருமா? கடமை ஆகும். ஆனால் இப்போ அவர் யோசிக்கிறாரு, ஆஹா குர்பானி கொடுக்கணும்னு சொன்னால் தில்ஹஜ்ஜி பிறை ஒன்றிலிருந்து நகத்தை வெட்டி இருக்கக்கூடாது, முடி வெட்டி இருக்கக்கூடாது, நான் நேற்று நகை வெட்டினேனே, முந்தா நேற்று முடி வெட்டிட்டேனே, இப்படிலாம் இது பண்ண முடியாது. நகத்தையும் முடிகளை களையாமல் இருப்பது ஒரு உயர்ந்த அமல், சுன்னத் முஸ்தஹபான அமல்.
ஆமா.
ஒருவேளை அதை அவர் செய்திருந்தாலும் இப்போ என்னதான் செய்யணும்? குர்பானியை கொடுக்கணுமே தவிர அதற்கு பகரமாக குர்பானியை என்ன செய்ய முடியாது, நிப்பாட்ட முடியாது.
முடியாது. அவர் மட்டும்தான் அந்த நகம் களையிறது, நகம் வெட்டுறது, முடி களையிறது கூடாதா? இல்லை அந்த குடும்பமே அதை ஃபாலோ பண்ணணுமா?
இல்லை, அதாவது பொதுவாக அவங்க ஃபாலோ பண்ணுறது அவர்களுடைய விருப்பம் சார்ந்தது. டே நகை வெட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, முடி வெட்டிக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் இந்த சட்டம் யாருக்கு வரும் என்று கேட்டால், எவருடைய பெயரில் குர்பானி கொடுக்கப்படுகிறதோ அவங்களுக்கு இந்த சட்டம் அப்ளை ஆகும். ஹனஃபி மதஹபில் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தான் கொடுக்க போகிறாங்க. ஷாஃபி மதஹபாக இருந்தால் அந்த ஃபேமிலிக்கு, அந்த இவர் ஜீவனாம்சத்திற்கு யார் யாருக்கெல்லாம் பொறுப்பானவர்களோ அவர்களுக்கு நிறைவேற்றப்படுவதால் அவர்களும் அந்த ஒழுங்கை பேணி நடக்கலாம், பேணி நடக்கலாம்.
பேணி நடக்கலாம்.
கட்டாயம் ஒன்றும் இல்லை, பே அதை வெட்டி தான் ஆகணுங்கிற கட்டாயம் இல்லைல்ல, இந்த ஒழுங்கை பேணலாம். ஆனால் இவர் வந்து யாருடைய பெயரில் கொடுக்கப்படுகிறதோ இவ் இவருடைய பெயரில் கொடுக்கப்படுவது அவர்களுக்கும் போதுமானது.
போதுமானது.
அப்படித்தானே சார்? யாருடைய பெயரில் கொடுக்கப்படுகிறதோ அவர் அதை முக்கியமாக பின்பற்றுவது சுன்னத்தானாம்.
சுன்னத்தான. அல்ஹம்துலில்லாஹ். ஓ ஜஸாக்கல்லா. நிறைய செய்திகளை பகிர்ந்து கொண்டீர்கள். இப்போ இந்த குர்பானி பிராணி அறுத்துட்டோம், இதை நம்ம சாப்பிட்டுக்கலாமா முழுசா, இல்லை நாம் இன்னொருத்தருக்கு நிறைய கொடுத்துட்டு கொஞ்சம் சாப்பிடலாமா? இந்த பங்கு வைக்கிற விஷயங்கள்ல ஏதாவது அளவீடுகள் இருக்குதா அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது அல்ஹம்துலில்லாஹ், பொதுவாக அல்லாஹ் அந்த உம்மத்துக்கு எவ்வளோ பெரிய ரஹம் செஞ்சுருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு இந்த குர்பானி ஒரு அமல். ஒரு காலங்கள்லாம் முந்தைய காலங்கள்லையும் குர்பானிங்கிற அமல் இருக்குது. வலிக்குல்லி உம்மத்தின் ஜால்னா மன்சக்கல் எது கிறிஸ்மல்வா ஆயத்தில் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அவங்களுக்கு அந்த குர்பானியில் வந்து அந்த பொருளை பயன்படுத்துகிற சூழல் இருக்காது.
இருக்கா?
ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைங்க ஹாபில் காபில் குர்பானி கொடுத்தாங்க, இந்த சட்டம்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அவங்களுக்கு வந்து அதை பயன்படுத்துகிற இது இருக்காது. மாறாக அது அவங்க ஒப்புக்கொள்ளப்பட்டுச்சுன்னா அதை அவங்க வச்சிடணும். ஒப்புக்கொள்ளப்பட்டதுக்கு அர்த்தம் மானத்திலிருந்து நெருப்பு வந்து அதை கரிச்சிரும், இல்லைண்டா இல்லை.
அப்போ ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று கரிச்சிரும், கரிச்சிட்டா யூஸ் பண்ண முடியாது.
முடியாது.
கரிக்கலைன்னு சொன்னால் என் குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படவில்லைன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும். அது அதை விட கஷ்டமானது.
கஷ்டமானது.
அல்லாஹ் இந்த உம்மத்தை எப்படியெல்லாம் பாதுகாத்துருக்கிறான். நீ கொடு, அதோட உன் பணி முடிஞ்சிருச்சு. ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஏற்றுக்கொள்ளப்படாதது அது என்னோடையே இருக்கட்டும், நான் உனக்கு உலகத்துக்கு நான் எதையும் இல்லை.
காட்ட வரும்.
அப்படிலாம் இப்போ இருந்துச்சுன்னா நம்ம குர்பானியை கொடுக்க மாட்டோம். ஏன்? கஷ்டப்பட்டு காசு கொடுத்து போட்டு செஞ்சு இது கடைசியில் வெளியில் தெரிஞ்சிருச்சுன்னா அவன் என்ன பேசுவான், என்னுடைய எதிரி, ஆமாம் உன்னைய பற்றி தெரியாதா, உன் குர்பானி எப்படி ஏற்றுக்கிறப்படும் சொல்லுவாங்களா இல்லையா? அல்லாஹ் ரொம்ப அர்ஹமுர் ரஹீமீன். இந்த உம்மத்துக்கு அதிலிருந்து ரொம்ப பாதுகாத்தான். அதிலிருந்து பாதுகாத்தது மட்டுமல்ல, அப்போ அந்த பொருள் இருக்குல்ல, அழிக்கப்படலையில் இருக்குது, இருக்கிற பொருளை நீ யூஸ் பண்ணிக்கங்கன்னு அல்லாஹ் சார். அந்த யூஸ் பண்ணிக்கங்கிறது அது நாமும் உபயோகிக்கலாம், மற்றவர்களும் உபயோகிக்கலாம். நாமும் அப்படிங்கிறது இப்போ நான் கொடுக்குறேன், நம்ம நம்ம ஃபேமிலிக்கு, என்னுடைய உறவுகளுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு. அதைத்தான் மார்க்கத்தில் வந்து நீங்கள் மூன்று பங்கீடு செய்து கொள்ளுங்கள். ஒன்று உங்களுக்கு வைத்துக் கொள்ளுங்கள், இன்னொன்றை உறவுகளுக்கு கொடுங்கள், இன்னொன்றை ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்கள். ஏழை எளிய மக்களை விட்டுறக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் இந்த எக்ஸாக்ட்லி இந்த அளவு மிகச்சரியாக மூணில் ஒரு பங்கு தான் எடுக்கணும், அதில் கூடிடக்கூடாது, குறைஞ்சிடக்கூடாது, இப்படி இப்படி பார்த்து பார்த்து கரெக்டாக அந்த நிர்பந்தம்லாம் இல்லை.
இல்லை.
என் குடும்பம் பெரிதாக இருக்கிறது, நான் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கிற விரும்புகிறேன், என் வீட்டுக்கு நிறைய சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, நோ ப்ராப்ளம். என்னுடைய உறவுகள் பெரிய கூட்டமே இருக்காங்க, நான் மற்ற ரெண்டு ஹக்கிலேருந்து கொஞ்சம் நான் உறவுகளுக்கு கூட கொடுக்க நினைக்கிறேன், கொடுக்கலாம். ஏன்னா உறவுகள் ஆயிடுவாங்க, ஏழைகளுடைய பட்டியலையும் வருவாங்க.
வருவாங்க வருவாங்க.
இது இதுலாம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒருத்தர் நினைக்கிறாரு, எனக்கு பெருசாக தேவையில்லை, நான் எல்லாத்தையுமே கொடுக்க நினைக்கிறேன்னு சொன்னால் பரக்கத்திற்காக ஈரலோ ஏதேனும் ஒரு சிறு பொருளை அவர் உண்டுவிட்டு மீதி எல்லாத்தையுமே சதக்கா கொடுக்க நினைக்கிறாரு, அன்பளிப்பு செய்ய நினைக்கிறார், கூடுமான்னு கேட்டால் தாராளமாக கூடும், அதில் பிரச்சனை இல்லை.
கூடும்.
ஆனால் இதில் இன்னொரு தகவல் மட்டும் தெரியணும். இவைகள் எல்லாம் குர்பானியுடைய பிராணி, குர்பானியுடைய ஆடு மாடு ஒட்டகத்துக்கு. இப்போ ஹனஃபி மதபின் அடிப்படையாக இருந்தாலும் சரி, ஷாஃபி மதபின் அடிப்படையாக இருந்தாலும் சரி, இன்னொன்று இருக்கிறது நேர்ச்சை. நான் குர்பானி கொடுப்பேன், அது என் மீது கடமை அப்படின்னு ஒருத்தர் நேர்ச்சை பண்ணிக்கிட்டார். நேர்ச்சை பண்ணிக்கிட்டார், எந்த விதமாக இருந்தாலும் சரி, நேர்ச்சை பண்ணிட்டா அந்த ஆடு அந்த மாடு அந்த ஒட்டகம் அதிலிருந்து ஒரு சிறு புள்ளியை கூட அவரோ அவர் யாருக்கெல்லாம் ஜீவனாம்சத்திற்கு பொறுப்பானவரோ அவர்களுக்கு கொடுக்க முடியாது.
நேர்ச்சை பண்ணி முடியாது.
அக்கீக்காவிலேருந்து சாப்பிடலாம். ரொம்ப பேருக்கு அக்கீக்காவே டவுட்டு தெரியாமல் சொல்லுவாங்க, அக்கீக்காவை பேரண்ட்ஸு சாப்பிட்லாமா? சாப்பிட்லாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. குர்பானியே சாப்பிட்லாம், அதெல்லாம் நோ ப்ராப்ளம்.
அதுலேயும் பங்கு வைக்கிறதுல இந்த முறை தான்.
இந்த முறை தான் கட் அதான் அந்த கட்டாயங்கிறது இல்லை பொதுவாக, அதுலேயும் முறை இருக்குது, வச்சுக்கலாம், தாராளமாக சாப்பிடலாம்.
இல்லை இல்லை.
சில பேர் தப்பாக நினைக்கிறாங்க. ஆனால் அவர் அந்த சுன்னத்தான அக்கீக்கா இல்லை, நேர்ச்சையுடைய அக்கீக்கா, நேர்ச்சையுடைய அக்கீக்கான்னு அர்த்தம், எனக்கு ஒரு பிள்ளை பிறந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அதற்கு அக்கீக்கா கொடுப்பேன் என்று அவர் அக்கீக்கா கொடுப்பேன்னு அவர் நிய்யத்து பண்ணால் அது சுன்னத்தான அக்கீக்கா இல்லை, ஃபர்லான வாஜிபான அக்கீக்காவுடைய கேட்டகரியில் வந்துடும்.
அவர் நேர்ச்சை செய்கிறார். வாஜிப்.
இப்போ அதிலிருந்து இவர் சாப்பிடலாமான்னு கேட்டால் சாப்பிட்றதுக்கு அனுமதி இல்லை. இவரோ இவர் யாருக்கெல்லாம் இவர் பொறுப்பானவரோ அவங்களுக்கும் அதில் சாப்பிட்றது ஒரு புள்ளியோடு எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை.
அனுமதி.
அது அல்லாமல் நார்மலாக கொடுக்கக்கூடிய குர்பானி, நாம ஒரு குழந்தைக்காக கொடுக்கக்கூடிய அக்கீகா, இவற்றை நாம் தாராளமாக பயன்படுத்திக் கொள்வதில் எத்தகைய பிரச்சனையும் இல்லை.
இந்த நேர்ச்சை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுல, இப்போ கூட்டு குர்பானியில் சேர்ந்துருக்கிற ஒரு ஏழு ஷேர் இருக்கு. அதில் ஒருத்தர் நேர்ச்சையாக கொடுக்குறாரு.
ம் ம்
இப்போ கறி இவரோட பங்கு சேர்ந்து தான் வருது. அப்போ இப்போ இந்த நேரத்தில் எப்படி அதை பிரித்து பார்க்க முடியாதுல்ல?
அதுதான் பிரச்சனை அவருக்கு தானே, அடுத்தவங்களுக்கு இல்லை, கொடுக்கிறவருக்கு பிரச்சனை.
அடுத்தவங்களுக்கு இல்லை, கொடுக்குறவங்களுக்கு பிரச்சனை.
இப்போ கொடுக்கிறவர் கொடுக்கிறவர் அவருடைய பங்கு என்ன வந்திருக்கோ இது நேர்ச்சை, இது நேர்ச்சை, இதை அவங்க சாப்பிடாம அடுத்தவங்களுக்கு கொடுத்துடணும்.
ஆ. அதை அவர் பங்காக நினச்சிக்கணும். நேர்ச்சை. ஆ.
இதையே அடுத்தவங்களுக்கு தானே கொடுக்க போகிறாரு.
கண்டிப்பாக. ஆ.
இவருக்கே தெரியாமல் ஒரு ரெண்டு துண்டு வேறு வெளியில் போயிருக்குன்னா அதையும் ஒரு ஹலால் ஆக்கிற வேண்டியதுதான்,
இது வசதி படைச்சவங்களுக்கு போனாலும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. அப்படி தான் சொல்ல முடியும்.
ம்.
இவர் வந்து நான் ஏழைகளுக்கு கொடுப்பேன் அப்படின்னு, ஏன்னா நதரை பொறுத்தளவில் ஏழைகளுக்கு போய் சேர்றது பெட்டர், ஏழைகளுக்கு போய் சேர நதரை பொறுத்தளவில்.
பெட்டர்.
இப்போ இவருக்கான பொருளை இவர் வாங்கிக்கிறணும், இதை அவர் பகிர்ந்து கொடுக்கணும்.
இந்த பிராணிகளில் இந்த பொருள்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் தவிர்க்கணும், தூக்கி போட்டுறணும் அப்படிங்கிற ஏதாவது இருக்கு?
ம் ம் அதாவது அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், பொதுவாக ஷாஃபி மதஹபின் அடிப்படையில் வந்து ஒரு ஆடு அப்படின்னு சொன்னால் அது இறைச்சி, அதில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியுமே இறைச்சி தான்.
இறைச்சி
அது அதில் இந்த பகுதி அந்த பகுதி அப்படிங்கிறது பிரிவு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஹனஃபி மதஹபின் அடிப்படையில் குறிப்பிடுகின்ற பொழுது பொதுவாக எல்லோரிடத்திலுமே இரத்தம் ஹராம். ஏன்னா அது வெளிப்படையானது. நசன் ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தமு, வெளிப்படையாக வந்துருச்சு.
வெளிப்படையான
இரத்தம் எல்லோரிடத்திலும் ஹராம். அதை தாண்டி ஆணுறுப்பு ஹராம், பெண்ணுறுப்பு ஹராம்ங்கிறது மக்ரூ தஹரீமுடைய கேட்டகரியில் கொண்டு வர்றாங்க. இது ஆண்களுக்குரிய அந்த இரண்டு விதைகள் இவைகளும் கூடாது. பித்தப்பை, கழலை, மூத்திரப்பை இவைகள் தவிர்க்கப்பட வேண்டும்.
தவிர்க்கப்பட வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். குரான் குர்பானியுடைய இறைச்சியை சாப்பிடக்கூடிய முறைகளை பற்றி சொன்னீங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நாம் நமக்கு எடுத்துக்கலாம், நம்முடைய உறவுகளுக்கு தரலாம், ஏழைகளுக்கு தரலாம்னு சொன்னீங்க. இப்போ முஸ்லீம் அல்லாத ஏழைகளுக்கு தரலாமா? அல்லது நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறாங்க, முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கிறாங்க, இவங்களுக்கு இந்த கறியை கொடுக்கறதுல அனுமதி இருக்கிறதா?
ம்
இதை கொடுத்தால் குர்பானியில் ஏதாவது பாதிப்புகள் வருமா?
ம் அல்ஹம்துலில்லாஹ். அதாவது குர்பானியில் பாதிப்பு வராது பொதுவாகவே. எப்போ குர்பானி அறுத்துட்டோமோ அந்த கடமை நிறைவேறிடுச்சு. ஆனால் பொதுவாக வணக்கத்திற்கான எந்த ஒரு முக்கியமான அமல்கள் அது மூமின்களுக்கு மட்டும் சொந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சொந்தமா
முஸ்லீம் அல்லாத மற்ற சகோதரர்களுக்கு கொடுக்குற விஷயத்தில் குர்பானுடைய கறியை பொதுவாக சில பேர் நினச்சிக்கிடுவாங்க, அவங்களுக்கு கொடுக்கறதுலேயே மார்க்கத்தில் ரெண்டு கருத்து இருக்காண்டா, ரெண்டு கருத்து இல்லவே இல்லை. மற்ற சகோதரர்களுக்கு அவர்கள் வசதியானவர்களாக இருக்கட்டும், ஏழைகளாக இருக்கட்டும், சகோதர சமயத்து சகோதரர் நமக்கு நண்பர்களாக இருக்காங்க, உறவினர் இது அண்டை வீட்டாராக இருக்கிறாங்க, எத்தனையோ வகையில் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் இருக்காங்க. அவங்களையெல்லாம் நம்ம கண்ணியப்படுத்துறது, அல்லது ஏழைகளாக இருந்தாலும் உதவி செய்கிறது, காசு கொடுக்கறது, பொருள் கொடுக்கறது, அரிசி கொடுக்கறது, மற்ற இறைச்சி போன்றவைகளை கொடுக்கறது, அதெல்லாம் தாராளமாக கூடும். அதெல்லாம் இப்போ பிரச்சனை இல்லை. ஆனால் தாங்கள் கேட்பது குர்பானியுடைய இறைச்சியை அவங்களுக்கு கொடுக்கலாமா?
கொடுக்கலாமா?
இதுதான். இது ஒரு வணக்கம் சார். ஜக்காத்தை கொடுக்கலாமா? ஜக்காத்தை கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
குர்பானுடைய இறைச்சியை பொறுத்தவரை ஷாஃபி மதுஹபுடைய கருத்து அறவே வாய்ப்பு இல்லை, கொடுக்கக்கூடாதுங்கிறதுல தான் முடிச்சிடுறாங்க. ஹனஃபி மதுஹபில் ஃபத்வாவான ஒரு கவுல் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால், திம்மிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கு. யாருக்கு கொடுக்கலாம்?
திம்மி
திம்மிக்கு கொடுக்கலாம். திம்மிங்கிறது யார் அப்படின்னு பார்த்தா, இஸ்லாமிய அரசில் இஸ்லாமிய அரசில் அரசின் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய முஸ்லீம் இது வேதக்காரர்கள் சொல்லப்படுகின்ற அஹ்லுல் கிதாபுகள், இவங்களுக்கு தான் திம்மின்னு சொல்லுவாங்க.
திம்மின்னு சொல்லுவோம்.
இப்போ நம்ம நடைமுறையில் அப்படிப்பட்ட சூழல்லாம் இல்லை.
இல்லை,
அதனால் ஹனஃபி மதபுடைய கருத்தின் அடிப்படையிலும் கூட பெரும்பாலும் முஸ்லீம் அல்லாதவர்களை தவிர்ப்பது தான் சிறந்தது.
சிறந்தது.
சில பேர் இப்போ நடைமுறையில் கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடும் சொல்கிறது முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு நம்ம உதவி செய்கிறதுனால தப்பு இல்லையே. லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீன் வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அன் தபர்ரூஹும் வ துக்ஸிது இலை, அதெல்லாம் சொல்லுவாங்க. அதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்தே இல்லை.
இல்லை,
அவங்களுக்கு உதவி செய்கிறது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அதுலாம் தாராளமாக செய்யலாம்.
செய்யலாம்.
ஜக்காத்தில் என்ன சொல்லுவோம், ரெண்டரை சதவீதத்திலேருந்து தான் கொடுக்க முடியாதே தவிர, இப்போ ஒருத்தர் கேட்பார், என்னுடைய பக்கத்து வீட்டில் ஒரு கைரக்கும் சகோதரர் ஏழையாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் ஜக்காத்து கொடுக்கவே கூடாதா? பாபா ஜக்காத்து கொடுக்கக்கூடாது. ஜக்காத்து கொடுக்கணும்னா என்ன அர்த்தம்? உன்னுடைய ரெண்டரை சதவீதத்திலிருந்து கொடுக்காத தொண்ணூற்றி ஏழரையிலிருந்து எவ்வளோ வேண்டாலும் கொடுத்துக்கலாம்.
எவ்வளோ வேணா கொடுத்துக்கலாம்.
அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னது மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவாங்க, அது கிடையாது.
பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க.
அதே போன்று இங்கு திரும்பவும் சொன்னால் ஷாஃபி மதபின் அடிப்படையில் அறவே அனுமதி இல்லை. அஹ்னாஃப்கள் ஹனஃபி மதபின் அடிப்படையில் இது மாதிரியான கருத்துக்களை வைத்து இப்போ இவங்களும் திம்மிங்கிற ஒரு பட்டியலுக்குள்ளே கொண்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்பவர்களும் உண்டு. ஆனால் தவிர்ப்பது தான் சிறந்தது, ஏற்றமானது.
சிறந்தது. இப்போ நம்ம கொடுக்குற பிராணியிலிருந்து நம்ம தவிர்க்கிறது சிறந்தது. நமக்கு ஒருத்தர் அன்பளிப்பாக தந்திருக்கிறார். அவர் வந்து கொடுத்தாரு, நம்மக்கிட்ட அன்பளிப்பாக கொடுத்தாரு, எங்கிட்ட வந்து அந்த பிரா அந்த கறி என்கிட்ட இருக்குது. இப்போ நான் கொடுக்கலாமா?
தாராளமாக கொடுக்கலாம். அதாவது அவர் அவருடைய கடமையை நிறைவேற்றுவதற்குத்தான் அந்த சட்டமே தவிர இப்போ நீங்கள் குர்பானி கொடுத்து எனக்கு இது அன்பளிப்பு தந்தீங்க, என்னிட்ட இருக்குது, நான் என் பக்கத்து வீட்டுக்காரர் கொடுக்கலாமா? கொடுக்கலாம், அது என்னுடைய பொருள், என்னுடைய பொருள், நான் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம்.
பொருள்
நீங்கள் யாருக்குமே இந்த இதை கொடுக்கக்கூடாது. இப்போ ஜக்காத்தும் அப்படித்தானே. இப்போ ஒரு சகோதரருக்கு ஜக்காத்து கொடுத்தோம், அவர் எலிஜிபிள், அவர் தன்னுடைய பணக்கார உறவினர்களுக்கு விருந்து வைக்கிறாரு, அவர் அல்லது பணக்கார நண்பருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு, உதாரணத்துக்கு ஏதோ ஒன்று செய்கிறாரு. ஆனால் அவர் செஞ்சது எந்த காசு தான்? ஜக்காத்துடைய காசு தான். ஹராமா? ஹராம் இல்லை.
ஹராம் இல்லை.
நான் கொடுத்தது யாருக்கு? ஒரு ஏழைக்கு. முடிஞ்சு, அவ்வளோதான்.
அவர் யாருக்கு வேணா கொடுங்க.
அதுக்கு அடுத்து எங்கே போகுது அதை பற்றி பேச்சு, அது அவருடைய முழு உரிமை, மில்கியத்து சம்மந்தப்பட்டது.
இல்லை,
நீங்கள் எனக்கு எப்போ குர்பானி இறைச்சியை கொடுத்துட்டீங்களோ உங்களுடைய கடமை நிறைவேறிச்சு, இது என்னுடைய சொந்த பொருள், அதை நான் எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம். அதே போல் ஹனாஃப் ஹனஃபி அதே போல் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறதுனால சில ஐடியாக்கள் சொல்லுவாங்க. அப்போ சில சகோதரர் நம்ம நம்ம ரெண்டு மூணு ஆடு அறுத்து நம்ம பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கொடுக்கலைன்னா தப்பாக நினைப்பாங்களே, ஒரு நியாயமான ஒரு இது வரும்.
நியாயமானது
இது யாருக்குன்னு கேட்டால் இல்லை கொடுக்கவே கூடாதுன்னு நினைக்க நினை நினைக்கின்ற பொழுது அந்த பிரச்சனை வரும். கொடுக்கவே கூடாதுன்னு சொன்னால் இப்போ இதையும் கொடுக்க முடியாது, பக்கத்தில் நம்ம ரெண்டு மூணு ஆடு அறுத்து கொடுக்கலைன்னா சங்கடப்பட மாட்டாங்களா அப்படிங்கிற நியாயமான எண்ணம் வரும்.
இல்லை,
இப்போ அவங்களுக்கு இப்போ நீங்கள் முதல் கேட்ட மாதிரி நமக்கு யாரேனும் இறைச்சி கொடுத்திருந்தால் அதிலிருந்து அவர்களுக்கு கொடுக்க அந்த இறைச்சியை கொடுப்பதிலும் பிரச்சனை இல்லை. அல்லது ஒரு கொஞ்சம் குறைந்த பட்சம் இறைச்சியை விலைக்கு வாங்கி அவங்கள பொறுத்தவரை இறைச்சி தானே தவிர அது எந்த இறைச்சிங்கிறதெல்லாம் தெரியாது, அப்படி கொடுத்து நாம் அதை பேலன்ஸ் பண்ண முடியும்.
அவங்களுக்கு தெரியாது. அல்ஹம்துலில்லாஹ். அந்த தோலை என்ன செய்வது?
தோலை பொறுத்தவரை ஒன்று, குர்பானி கொடுப்பவர் தன்னுடைய சொந்த பயன்பாட்டிற்கு வைத்துக் கொள்வதாக இருந்தால் அனுமதி உண்டு. சொந்த பயன்பாட்டிற்கு வைத்துக் கொள்வதாக இருந்தால் அனுமதி உண்டு.
அனுமதி உண்டு, அனுமதி உண்டு,
ஆனால் இதை விற்று காசாக தன்னை செலவு பண்ணுறதுக்கு அனுமதி கிடையாது.
கிடையாது,
அதே போன்று இதை அறுப்பவர்களுக்கோ உரிப்பவர்களுக்கோ கூலியாக கொடுப்பதற்கு அனுமதி இல்லை. கூலியாக கொடுக்கறதுக்கும் அனுமதி இல்லை.
அனுமதி இல்லை,
அவர் யாருக்கேனும் அந்த தோலையே சதக்காவாக அன்பளிப்பாக கொடுத்து விட வேண்டும். அல்லது வாங்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த கசாயி கேட்குறாரு, நான் நூறுரூவா தோலுக்கு தந்துறேன்னு சொல்கிறாரு, அந்த நூறுரூவாயை வாங்கி அல்லது அந்த இரநூறுவா எவ்வளவோ அதுக்கான ரேட் வாங்கி அதை ஏழைகளுக்கு கொடுத்து விட வேண்டுமே தவிர இவர் அதை பயன்படுத்த முடியாது.
கூடாது. இப்போ ஒரு பொது நிறுவனம் தோலை கலெக்ட் பண்ணி குர்பானியினுடைய தோலை வந்து ஒரு பைத்துல் மால் இந்த மாதிரி நிறுவனங்கள் அதை வந்து சேர்த்து விற்று பயன்படுத்துகிறாங்க. இதில் அவங்க பயன்படுத்துறதுல இவைகளுக்கு தான் பயன்படுத்தணும் இந்த தோல் காசை, பொதுவாக பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற விதிவிலக்கு ஏதாவது இருக்கா?
அதாவது பொதுவாக இந்த தோல் காசுகளை பொறுத்தளவில் அது அந்த நம்ம சொல்கிறோம்ல அந்த அந்த கறியை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுத்துடலாம், அந்த தோலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம்.
தோல் காசாக ஆக்குனா அதை சதக்கா பண்ணணும். அப்படி பார்த்தா யாருக்கு போகணும்? அது ஏழைகளுக்கு போகணும்.
ஏழைகளுக்கு போகணும்.
அதே போன்று தான் ஒரு நிறுவனம் அவங்க அதை வசூல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஒன்று இது மாதிரியான விஷயங்களில் எல்லாரும் வசூல் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ஃபஸ்ட்டு வசூல் பண்ணணும். இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டால் பள்ளியாசலுக்கு பள்ளியாசல் வசூல் பண்ணணும். ஒவ்வொருத்தலாம் அது அது எங்கள் பள்ளியில் எவ்வளோ தோல் வசூல் பண்ணணும், எங்கள் நிர்வாகத்தில் எவ்வளோ வசூல் பண்ண நினைக்கிறாங்க, அது அவசியமே இல்லை. ஆனால் பைத்துல்மால் போன்ற நிறுவனங்கள் இருந்து ஏழை ஏழை மக்களுக்கு உதவி செய்வதையே அவங்க பணியாக கொண்டிருக்கக்கூடியவங்க அதை வசூல் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த வசூல் பண்ணுறதுல தவறு இல்லை. அதை முறையாக விற்று அதற்குரிய பணத்தை உரியவர்களுக்கு போய் சேர்கின்ற விதத்தில் செலவு செய்ய வேண்டும். அதை உறுதிப்படுத்தணும்.
அது எதுக்கு செலவு பண்ணணுங்கிறது ரிஸ்ட்ரிக்ட் இல்லை.
அதாவது அதான் ஏழை எளியவர்களுடைய பயன்பாட்டிற்கான தான் இருக்கணும்.
பயன்பாடு. ஏன்னா பொதுவாக ஒரு பேச்சு என்னன்னா, தோலுடைய காசை வந்து கல்விக்காக வேண்டி தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு.
இல்லை இல்லை அப்படி குறிப்பிட்ட இதுக்கு தான் அப்படிங்கிறது இல்லை.
அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ஏழையாக ஒரு தேவை உடையவர்களுக்கு உதவியாக இருக்கணுங்கிறவே தவிர அது கல்வியாக இருக்கலாம், சாப்பிட்றதுக்கே வழி இல்லாதவருக்கு
பள்ளிவாசலுடைய செலவுகளுக்கு பயன்படுத்தக்கூடாது.
எதுக்கும் பண்ண முடியாது, அதெல்லாம் பயன்படுத்த முடியாது. பள்ளியாசனுடைய மராமத்து செலவுகளுக்கோ கட்டிட செலவுகளுக்கோ ஊ ஊழியர்களுடைய பணிக்கான ஊதிய செலவிற்கோ எதுக்கும் பயன்படுத்த முடியாது. இபி பில் கட்டுறதுக்கு எதுக்கும் பயன்படுத்த முடியாது.
எதுக்கும் பயன்படுத்த பயன்படுத்தக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்கல்லாஹ். ரொம்ப தெளிவான செய்திகளை நமக்கு தந்திருக்கிறீங்க. இறுதியாக குர்பானி சம்பந்தமாக ரொம்ப தெளிவாக வந்திருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ்.
இறுதியாக ஒரு சின்ன ஒரு கேள்வி. பெருநாள் அன்று செய்ய வேண்டிய அமல் குறித்து இது வரைக்கும் பேசணும். பெருநாளைக்கு முதல் நாள் அரஃபாவுடைய நாள்.
ம்
இந்த நாளில் வந்து ஹாஜிகள் அரஃபாவில் இருப்பாங்க. அந்த நாளில் ஊரில் இருக்கிறவங்க அவங்க கடைபிடிக்க வேண்டிய செய்ய வேண்டிய அமல் என்ன?
ம் அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாக தில்ஹிஜ் மாதத்துடைய இந்த பெருநாள் நம்ம அதை பற்றி தான் அதோடு சேர்ந்த குர்பானி அமலை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். தில்ஹிஜ் மாதத்துடைய பத்து நாட்களுமே சிறப்பிற்குரிய நாட்கள். வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷர். இந்த லயாலின் அஷர் என்பதற்கு குர்ஆன் ஷரீஃபில் விரிவுரையாளர்கள் விளக்கம் எழுதுகின்ற பொழுது தில்ஹிஜ்ஜா மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் பத்து இரவுகள் அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு மாஷா அல்லாஹ்.
உண்டு.
அப்போ அந்த பத்து இரவுகளுமே அமல்களுக்குரிய இரவுகள். இரவுகளை தொழுகையை வழக்கத்துக்கு மாற்றம் அதிகப்படுத்துறது, பகல் காலங்க நோன்பு வைக்கிறது சிறப்பிற்குரிய அமல். குறிப்பாக பிறை ஒன்பது, பிறை ஒன்பது பெருநாளைக்கு முந்தைய தினம், அந் அந்த நாளைத்தான் நம்ம எந்த தினம்னு சொல்கிறோம், அரஃபாவுடைய நாளுன்னு சொல்கிறோம்.
ஒன்பது.
அந்த நாளில் நோன்பு வைப்பது ஒரு முக்கியமான சுன்னத்தான அமல். சல்லல்லாஹு சொன்ன ஹதீஸில் வரும், சௌமு சௌமு யோமி அரஃபா அஹதசிபு அலல்லா ஐ யுகஃபிர சனத்தல்லத்தி கபலா வஸ்ஸனத்தல்லத்தி பாதா. சல்லல்லாஹு சொல்லுவாங்க, அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைப்பதன் மூலம் முந்தைய மற்றும் பிந்திய ஒரு வருடங்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன், ஆதரவு வைக்கிறேன். யார் சொல்கிறா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க.
ரசூலுல்லாஹி
அதனால் அந்த நாள் நமக்கு பெருநாளைக்கு முந்தைய நாள் நோன்பு வைப்பதற்கு மிக ஏற்றமான நாள். ஹதீஸில் டைரக்டாக அரஃபாவுடைய நாளுடைய நோன்பை பற்றி வந்திருப்பதால் நோன்பு வைப்பது முக்கியமான சுன்னத்தான நாட்களில் அந்த நாளும் ஒன்று.
ஒன்றாக
இதில் ஒரு டவுட் மட்டும் என்ன வரும்னு கேட்டால், ஹாஜிகள் அரஃபாவில் தங்குற நாள்லேயே நாம் செய்கிறதான்னு கேட்டால் அப்படி அல்ல.
அப்படியா இல்லை,
இப்போ ஹாஜி ம மக்காவில் சவுதியில் பெருநாள் முந்தின நாள் கொண்டாடினாங்க, நம்ம அதே நாளில் கொண்டாடுறோம் இல்லை, மறுநாள். அவர்களுக்கு முந்தைய நாள் உதாரணத்திற்கு அரஃபாவுடைய நாள் ஒன்பதாம் நாள், அதற்கு முந்தைய நாள் எட்டாம் நாள். நமக்கு என்னைக்கு அரஃபாவுடைய நாளோ, என்னைக்கு அரஃபாவுடைய நாள், நமக்கு எது பெருநாளோ அதற்கு முந்தைய தினம்தான் அரஃபாவுடைய நாள்.
அதற்கு முதல் நாள் அரஃபாவுடைய நாள்
அந்த நாளில் நோன்பு வைப்பது சுன்னத்.
சுன்னத்தான். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தெளிவான விளக்கங்களை நமக்கு தந்திருக்கிறீங்க. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
சுக்ரான் சுக்ரான்.
இது போன்ற நிறைய விளக்கங்களை சமுதாயத்திற்கு சொல்லுவதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் அதற்கான பலத்தையும் அதற்கான ஞானத்தையும் அல்லாஹ் நிறைவாக தருவானாக நாம் துஆ செய்து கொள்கிறோம்.
ஆமாம், ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அதே போல் அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஜமாத் உலமா அதனுடைய ஊடகப் பிரிவு தன்னுடைய முதல் பணியை மாஷா அல்லாஹ் இதன் வழியாக தொடங்கி இருக்கிறது. ரொம்ப மனதிற்கு சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரியான பல்வேறு அறப்பணிகள், இன்னும் பல்வேறு பணிகளை ஜமாத் உலமாவுடைய ஊடகப் பிரிவு இன்ஷா அல்லாஹ் ஆற்றும் ஆற்ற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் உளப்பூர்வமாக துஆ செய்து நானும் உங்களுக்கு நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, இன்ஷா அல்லாஹ் மீண்டும் காலத்திற்கு தேவையான இன்னொரு செய்திகளோடு உங்களை சந்திக்கிறோம். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر الله أكبر.